நீங்கள் ஆடுகளை எப்போதாவது வேடிக்கையாக நடந்து கொள்ள பார்த்திருக்கிறீர்களா? ஆடுகள் சும்மாவா? அவற்றுக்கு புத்திசாலித்தனமும் விளையாட்டு ரசனையும் இரண்டுமே அதிகம். இப்போது நம்மை ஆடுகளின் விசித்திரமான வாழ்க்கையில் ஒரு பயணம் செய்யப் போகிறோம். ஆடுகளின் வரலாறு என் முக்கியத்துவம். ஆடுகள் மனிதர்களோடு சேர்ந்து 10,000 ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்றன. உலகம் முழுவதும் பாலை, இறைச்சி மற்றும் கம்பளத்திற்காக வளர்க்கப்படும் முக்கியமான மிருகங்களாக இருக்கின்றன. இலங்கையிலும் தமிழகத்திலும் ஆடுகள் விவசாயத்திற்கு மிக முக்கியமானவை. நகைச்சுவையான அண்ட் புத்திசாலி ஆடுகள். ஆடுகள் புத்திசாலிகள்தான். அவை முகங்களை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள முடியும், விளையாட்டு புரியவும் செய்யும். ஆனால் அதே நேரத்தில் அவை மிகுந்த சிரிப்பையும் தரும். குரல் கொடுத்தோ திடீரென குதித்தோ மிரள வைத்துக் கொள்ளும். ஆடுகளின் வகைகள். உலகத்தில் பலவிதமான ஆடுகள் இருக்கின்றன. சில பஞ்சு போல மிருதுவாகவும் சில மிகச் சிறியதாகவும் இருக்கும். இலங்கையில் ஜாமுனாபரி, போர் போன்ற ஆடுகள் அதிகம் வளர்க்கப்படுகின்றன. மற்ற நாடுகளில் பிக்மி, அங்கோரா, மலை ஆடுகள் போன்ற பல இனங்கள் உள்ளன. ஆடுகளின் விசித்திரமான திறன்கள். ஆடுகளுக்கு 360 டிகிரி பார்வை உள்ளது. அதாவது தலை திருப்பாமலே சுற்றிலும் பார்க்க முடியும். அதோடு அவற்றின் கண்களின் சதுர பியூபிள்ஸ் இருட்டிலும் தெளிவாக பார்க்க உதவுகின்றன. நகைச்சுவையான ஆடுகள் சிறப்பு பகுதி. சரி, இப்போது சில காமெடி மோமெண்ட்ஸ். இந்த கிளிப்புகளை பார்த்தால் உங்களுக்கே சிரிப்பு அடக்க முடியாது. ஹா! ஆடுகள் நிஜமாகவே ஒரு கேளிக்கையான என் புத்திசாலியான மிருகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் LIKE, SHARE, SUBSCRIBE செய்ய மறக்காதீர்கள். Happy Animal World YouTube சேனலில் இன்னும் அதிகமான வேடிக்கையான வீடியோக்கள் காத்திருக்கின்றன. நன்றி.